அடி வாங்கி போயிடுவேன்.
டேய் அண்ணன் கூப்பிட்றேன் வாடா.
நான் கடவுள்ரா பெரிய அண்ணனா?
டேய் அண்ணன் கூப்பிட்றேன் என்ன என்ன தம்பியா?
எனக்கு நீ அண்ணனா? நீ யார் சொல்லுது?
ஏய் ஏய் நான் தான் சொல்கிறேன் வாடா.
எப்படி எந்த முறையில்?
ஃபஸ்ட்டு நான் பிறந்தேன், கெட்டிக்காரன் பிறந்தனா, ரெண்டாயிரம் விநாயகர் பிறந்தாரா, மூணாவது நாராயணசாமி பிறந்தாரா, நாலாவது தானே நீ பிறந்தா.
ஆ ம் ஆ
எங்கள் டீ ஒன்று வாங்கடா வாடா.
சரி. என்ன என்ன டீ தானே வேணும், நான் வாங்கிட்டு வரேன்.
ஏய் அண்ணன் அண்ணன்டா நான். ஆ ஆமாடா.
நீ அம்மா கிட்ட இப்போ பால் இருக்கும் போய் சாப்பிடுங்க
வரியா? அம்மா இதை பாக்குதா?
போ.
ஏய், அவர் வார்த்தையா எடுக்கிற சும்மா அவரு
ஆ ம் நான் வெத்து விட்டு ஏன்டா போகிறதா?
இந்த சக்தியெல்லாம் சித்து விளையாடாது.
ஆ ஆ சும்மா.
சும்மா அவர் ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. அவர் பேச்சையே பேச தேவையில்லை. ஏன் அவர் பேசுற?
ஆ நான் தானே தேவையில்ல போ.
ஏதாவது விட்டு கொடுத்து வாழ்க்கை செய்ய வேண்டும்.
ஆ வாழ்க்கை.
விட்டு கொடுத்து வாழ்க்கை செய்யதான் அது வாழ்க்கை. விட்டு கொடுக்குறவன் கெட்டு போக மாட்டான், கெட்டு போகிறவன் விட்டு கொடுக்க மாட்டான்.
ஆ விட்டு கொடுக்க மாட்டான்.
அவர் எப்பயாவது விட்டு கொடுத்தாரா?
ஆஹா.
இல்லை, அவர் தான் விட்டு கொடுத்தா, நான் தான் விட்டு கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன்.
ஆ இல்லை, ரெண்டும் ரெண்டு தான்,
வாயாடி, ஏய்
ஏய்,
ரெண்டும் ரெண்டு தான்.
வாயாடி.
உடன்பாடு இல்லாதார் வாழ்க்கை குடங்கொருள் பாம்போடு உடனுரை தற்று.
கற்று.
ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா விட்டு கொடுத்து வாழ்க்கை செய்ய வேண்டும்.
ஆமாம் செய்யணும்.
அந்த வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கும். விட்டு கொடுக்காத ஒரு வாழ்க்கை செய்யறாங்கன்னா அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆமாம் செய்கிறாங்கண்ணா. வா இருந்தால் முடியாது.
ஒரு குடிசையிலே பாம்பு இருந்தால் பாம்போடு குடும்பம் செய்ய முடியுமா?
ஐயோ புசு புசுன்னும்.
முடியவே முடியாது. எப்ப சீருமோ எப்ப கடிக்குமோ அப்படிங்கிற பயந்துகிட்டே குடும்பம் செய்யணும்.
ம் ஆ குடும்பம் செய்யணும்.
அதான் உடன்பாடு இல்லாதார் வாழ்க்கை குடம்பொருள் பாம்போடு உடனுரை தற்று.
வாழ்க்கை தட்டு. ஆ ம் ஆமாம்.
அப்படி இருக்கட்டும் வாழ்க்கை. அதன் பிறகு கைலாய நாங்கள் லோகத்தை படைத்தோம்.
ஆ படுத்தோம்.
என்னவென்று கைலாயம், வைகுந்தம், சத்தியலோகம்.
ம் ஆ வைகுந்தம். வா படைத்து வேண்டுமே.
லோகத்தை படைத்து அவரவர் தொழிலை செய்ய வேண்டுமே அப்படிதற்காக ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற
ஆ ஆக்கல் காத்தல் அழித்தல் என்று வேண்டு படைத்தோம். ஆ
மூன்று வலை படைத்து நாங்கள் கைலாயத்தை வீட்டுக்கு நேரத்திலேயே அம்மா
படைத்து நேரத்திலே. ஆ
இவன் நீதி ஜெகரட்சகி சோதிக்கரமானி நீதி ஜெகரட்சகி சோதிக்கரகபாலி விமலி பஞ்சாட்சரி தான்
நித்திய தத்துவமாகிய காரணி, நித்திய தத்துவமாகிய காரணி வந்திய மாறுவதை அனுகூலை.
அம்மா நாங்கள் கைலாயத்தை வீட்டிற்கு நேரத்திலேயே எறும்பு முதல் யானைக்கடை அனைத்து ஜீவனுக்கு நான் படியிழந்து வருகின்றேன் அப்படி என்று உரைத்து செல்கின்றார் சிவபெருமான்.
ஆ நேரத்திலே வருகின்றோம்.
செல்கிற நேரத்திலே அருளார்க்கப்படியான் தாதிமார் வைத்துக் கொண்டு வேதத்தை புரட்டி பார்ப்பது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றேன்.
சிவபெருமான். ஆமா. வைத்துக்கொண்டு புரட்சி பார்ப்பது பழக்கம்.
அப்படி இருக்கிற நேரத்திலே வேதத்திலே பலமான சந்தேகங்கள்லாம் தோன்றுகிறது.
நேரத்திலே தோன்றும்.
தோன்றிய பிறகு படியிழந்து வருகின்றார் சிவபெருமான்.
ஆமா. சிவபெருமான்.
சிவபெருமானிடத்திலேயே வேதத்திற்கோ பதிலை கேட்கின்றேன்.
ஆ கேட்கிறோம்.
ஏண்டி ஒரு கணவனுக்கு தெரியாத, மனைவிக்கு தெரியாத, அதுதான் குடும்பம்.
ஆ மனைவி கேட்டுக்கணும், கணவனை கேட்டுக்கணும், அதான் குடும்பம்.
அப்படி எனக்கு தெரியாத யாரை போய் கேட்கலாம்?
அப்புறம் நாலாவது வீட்டுக்காரர் போய் கேட்க முடியும், வீட்டுக்காரர் தான் கேட்க முடியும்.
அப்படி வேதத்திற்கு பதில் கேட்கும் நேரத்திலேயே பதில் சொல்லாத பரமனும் பலமான சாபத்தெல்லாம் கொடுக்கின்றார்.
ஆ பரமனு பலவித சாபம் கொடுக்கிறார்.
என்னவென்று?
ஆ ம் மூலியாகும், பேயாகும், சசியாகும், இருட்டியாகவும் சாபம் கொடுக்கிறார்.
காளியாகும், மூலியாகும், பேயாகும், பிசாச்சாகும், இருட்டாகும் போது சாபத்தை கொடுக்கின்றார். இது தேவையா?
தேவையில்லை தான்.
ஏய், ஒரு மனைவி கேட்கறான்னா அதுக்கு தகுந்த பதில் சொல்லணும்.
என்ன பண்ண? ஆ ஆமா கூடக்கூடாது, பதில் சொல்லிடணும், இல்லைன்னா கம்முன்னு விட்டுடணும்.
சொல்லாத சாபம் கொடுக்கலாமா? ம், ஆமா, தெரியல, இல்லை தெரியலன்னா சொல்லணும்.
ஆ ஆ ஆ தெரியலன்னு சொல்லிட்டு போ.
ஆ,
அதான் ஏன் சாப்பிடுங்கிற
சாபம் கொடுக்கலாமாங்கிற.
கூடாது.
எல்லாம் அல்ல இறைவனாய் இருக்க சிவபெருமானிடத்திலேயே நான் கேட்பதோ வேதம், அவருக்கு வருவதோ கோபம், கொடுப்பதோ சாபம், எனக்கு பெருத்த லாபமாக அமைகிறது.
ஆ ஆமாம். வேதம், கோபம், சாபம், பெருத்த லாபமே அமைகிறது.
எப்படி சாபத்தேற்று
ஆ ம் ம்
ஒரு 200 ரூபா கேட்குறோம், அதுக்கு வந்து எதுவும் பதில் சொல்லாத 200 ரூபாய் கொடுத்துடணும்.
ஆமாம்.
இது என்ன பண்ண போறேன்னு கேட்டால் சண்டை தானே,
ஆ ஆ அதுவும் ரைட்டு தான்.
புரியுதா இல்லையா?
ஆ எதுக்குன்னு கேட்கணும், எதுக்கு வாங்கின்னு போகிற, ஏன்?
ஆ ஆ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டால் சண்டை தானே வரும்.
ஆ சண்டை தான் வரும், அதை கேட்கக்கூடாதுன்றியா?
ஆ கேட்கக்கூடாது.
ஆ
நம்ம தான் 30 ரூபாய் திருப்பி கொண்டாந்து கொடுத்துட போகிறோமே.
ஆமாம். ஓ அவன் 170 ரூபாய் குவார்டர்காரன் போல.
சாபத்தேற்று போல சாருகின்றேன்.
ஆ ம் ஆ வந்துவிட்டால் பம்பை என்ன, உடுக்கை என்ன, மாமா கச்சேரி என்ன, ஆர்ப்பாட்டமா ஆர்ப்பாட்டம், ஆத்தாளுக்கு மேளம் என்ன, தாளம் என்ன, பம்பை என்ன, சிலம்பை என்ன, ஆத்தாளுக்கு புடுக்கை என்ன, பும் பும்
சாரி நேரத்திலே அம்பாள் வந்து விட்டால், தாயால் வந்து விட்டால் எனக்கு பம்பை என்ன, உடுக்கை என்ன, சிலம்பு வாத்தியங்கள் என்ன, இன்னிச கச்சேரிகள் என்ன, என்ன என்ன உடுக்கை
உடுக்க உடுக்க என்ன
பும் அடிக்குதா உடுக்கை.
உடுக்கை. சிவபெருமானுக்கு ஏதாவது உண்டா?
அப்பாவுக்கு தப்பா தட்டக்கூட ஆள் கிடையாது, வெத்தொட்டு.
ஒன்றும் கிடையாது. சும்மா அதெல்லாம் சொல்லிப்பார், நான் தான் பெரிய கடவுள், நான் தான் பெரிய கடவுள், எனக்கு யாரும் கிடையாது.
ஆ வரி கடவுளே. ஆ ஆ நான் எட்டாத நெய்வேலி அனல் மின் நிலையம்.
அனல் மில் நிலையம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தானா முளைத்த தயாபரணா அவரா சொல்லிக்கிறது.
ஆ ஆ தயாபுரம். ஆ ஆ ம் ஆ
இதெல்லாம் ஏன் நான் என்ன சொல்றேன்?
உண்மைதாண்டி. ஆனா என்ன சொல்லு,
ஆ ஆ பேசுவாரும்
தன்னையே பெரிதென்று எண்ணுவோரும் தன் குலமே பெரிதென்று பேசுவோரும் பொன்னை தேடி அறம் புரியாமல் அவைகாத்து வைத்த வேறும் மின்னலை போல் மலையாட்டில் வீட்டில் வைத்து வேச விரும்புவோரும் அன்னை பிதா பாவலர் பகைத்திட்டோரும் அறிவிலா கசர் என்று உரைக்கிறாங்க.
வத்தே பேரும் விரும்புவாரை கசரன் ஆளுநலாமே.
தன்னையே பெருசா யார் நினைக்கிறானோ அவரை விட முட்டாள் யாருமே கிடையாது.
ஆ கிடையாது, வையகத்தில் உண்டு.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, நமக்கு மேலான ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணம் இருந்துதான் அவன் நல்லா இருப்பான்.
ஆ ஆமாம் இருப்பான்.
நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சான் அது அர்த்தமா இருக்குமா வாழ்க்கை?
ஆளே ஆ அர்த்தம் இருக்காது.
இருக்காது.
ம் ஆ ஆ சொல்லிக்கிறதா தான் என்ன?
சும்மா அவரா நான் தான் பெரிய கடவுள் பெரிய கடவுள் சொல்லிப்பார் அவரா. ஏய், நான் என்ன சொல்றேன், அம்பாளுக்கு நவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, ஒரே ஒரு நாள் தான்.
ஆ நவராத்திரி, சிவராத்திரி ஒரே நாள் தான். நீ பரமசிவ உனக்கு ஒரே தாயா.
ஓ ஏய், நான் நவராத்திரி அந்த ஒரு ராத்திரிக்கு ஈடாகாதடா.
ம் ஆமா ஆமா.
அவ்வளவு புண்ணியம் இந்த ஒரு ராத்திரியில். உங்களுக்கு
எதுலேயும் விட்டு கொடுக்க மாட்டாரு.
ஏய் சும்மா நான் என்ன சொல்றேன்,
நவராத்திரியே விரதம் இருந்தாலும் ஒன்றுமே பலன் கிடையாது.
ஆ ஆ
அம்பாளுடைய ஆலயத்திலே மக்கள் செல்வாரானால் அவரவர்கள் மனம் குளிர்ந்து வருவார்கள்.
வருவார்.
சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போனா
ஆ சிவ சிவா தான் பார்த்து கிடக்கணும்.
என் பாப்பா தான் அடிச்சு நிற்கும்.
ஆமாம்,
ஆ பாபா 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 பார்த்து கிடக்கும்.
ஏய், எங்கே பார்த்தாலும் அண்டந்தாலும் கட்டுறா சிவ ஆலயத்தில்
தான்.
இல்லை.
போய் பார்த்தா.
ஏய் அவர் கதையான் பேசுவானா சும்மா அவரு.
ஆமாம். ஆ ஆ ம்
அதனால் நான் என்ன சொல்றேன், ஏன் தினந்தோறும் வாக்குவாதம் செய்து அவளத்தை சாபம் பெற்று அப்புறம் அங்கங்க தெரிய வேண்டியதா இருக்கு.
ஆ பின்ன ஆமாம்மா. ஆ ஆ ஒன்றுமே பேச வேணாம் சார்.
இன்றைய தினத்தை எந்த விதமான சந்தேகம் கேட்கக்கூடாது. ஆமா ஆ
வீட்டில் தங்கி நீ நல்லா என் தலையில் எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றி அழகாக 2 கிலோ பன்னிக்கறி எத்தாந்து வறுத்து கொடுப்போம்.
தேய்ச்சி ஊத்தி எந்த பன்னிக்கறி கைலாயத்தில் போய் பன்னிக்கறி சாப்பிட்றாங்க?
பன்னின கறி பன்னின கறி.
சைவம்.
ஆ ஆமாம், பல வகை.
ஆமா. அதனாலே இந்த தினத்தை எந்த விதமான சாபத்தை வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட வந்திருக்கேன்.
ம் ஆமாம் இருக்கும்.
வா சென்று பார்ப்போம்.
ம்
தேவாநாதா உன்னை விட, தேவாநாதா உன்னை விட தெய்வம் இல்லை தன்னை விட, பாவி என்னை ஏன் படைத்தாய் படமுடியா துயர் கொடுத்தாய், பாவி என்னை ஏன் படைத்தாய் படமுடியா துயர் கொடுத்தாய்.
அண்ணன்
தேவானாதா உன்னை விட தெய்வம் இல்லை தன்னை விட, பாவி என்னை என் படைத்தாய் படமுடியாத்தில் கொடுத்தாய், பாவி என்னை என் படைத்தாய் படமுடியாத்தில் கொடுத்தாய்.
கோவிந்தா உன் வயிற்றில் ஜீவ கோடியே,
கண்ணா கோவிந்தா
கோவிந்தா உன் வயிற்றில் ஜீவ கோடியே, பைக்குத்தாடுறோம் குடும்ப தந்தை கூட்டம் இருந்தாடியே, பைக்குத்தாடுறோம் குடும்ப தந்தை கூட்டம் இருந்தாடியே, மூவாசையால் வாடி பொருள் தேடியே, மூவாசையால் வாடி பொருள் தேடியே, விதி முடிந்த பின்னும் யாரும் என்ன முடியாதப்பா பாடிய விதி முடிந்த பின்னும் யாரும் என்ன முடியாதப்பா பாடிய விதி முடிந்த பின்னும் யாரும் என்ன முடியாதப்பா பாடிய.
தேடியே அன்னமிட்ட கைகளுக்கு அன்பின் சொல்லும் கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
பாடில் ஆயர் மாண்டு மேய்த்த பரம்பொருள்,
கோவிந்தா நாராயணா
பாடிலாயர் மாடு மேய்த்த பரம்பொருள் உன் பாத தஞ்சம் என்றவர்க்கு பரமபதம் தருமருள். உன் பாத தஞ்சம் என்றவர்க்கு பரமபதம் தருமருள். தேடி வரும் மோட்சம் உந்தன் திருவருள்.
திருவருள்
தேடி வரும் மோட்சம் உந்தன் திருவருள். தீரா பிறவி அகற்று ஸ்ரீமன் நாராயண வரமருள். தீரா பிறவி அகற்று ஸ்ரீமன் நாராயண வரமருள். தீரா பிறவி அகற்று ஸ்ரீமன் நாராயண வரமருள்.
பூலநாத உன்னை வீடு தெய்வம் இல்லை தன்னை வீடு. பாவி என்ன என் படுத்தாய் படமுடிய துள் கொடுத்தாய். பாவி என்ன என் படுத்தாய் படமுடிய துள் கொடுத்தாய்.
வரமளிக்க வாராய் மணிவண்ணனே,
அண்ணனே
வரமளிக்க வாராய் மணிவண்ணனே, நல்லோர்க்கு வாழ்வளிக்கும் தெய்வம் என்று வணக்கம் செய்தேன். கண்ணனி கண்ணனி கண்ணனி, அம்மன் திரௌபதிக்கு துயில் அளித்த கண்ணனி, அம்மன் திரௌபதிக்கு துயில் அளித்த அண்ணனி, சுருதிநாதன் என்று ராம சுவாமி சொன்ன உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியல் அலையில் ஜோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாட்டி வணங்குவான்.
அரியவன் வேணியில் ஆடுவான் வணங்குவோம்.
சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் அணுகாதையன்.
அபாயம் அணுகாதையனே. ஆமா.
சிவபெருமான் இருக்கிறாரே, எல்லாம் வல்ல இறைவன்.
ம். இறைவன். ஆமா.
அவருக்கு நிகரான தெய்வம் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது. ஆ.
சிவனை தினந்தோறும், அதாவது ஒரு நாளைக்கு 60 நாழிகை, 60 நாழிகை ஒரு நாழிகை தெய்வச்சிந்தனை இருக்க வேண்டும்.
ம். அருணார்கள் தேவை சிந்தனை வேண்டும்.
தெய்வச்சிந்தனை இல்லாத நாட்கள் நாட்களே கிடையாது.
ஆமா.
நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறக்க போறோம்.
நாட்களே கிடையாது. ஆ. இறக்க போகிறோம்.
யாராவது உயிரோடு இருக்க போறாங்களா?
கிடையாது.
மரணத்தை வென்றவர் ஒருவரும் கிடையாது.
கிடையாது.
நாம் மரணம் அடைவதற்குள் இறைவனுடைய சரணத்தை அடைய வேண்டுமா?
குல் அடைய வேண்டும்.
என்ன அடையணும்? என்ன செய்யணும்?
அது என்ன செய்யணும்? நமக்கு தெரியும்.
தினந்தோறும் இறைவனை மனதால் நினைக்கணும்.
நினைக்கணும்.
ஒரு நிமிஷமாவது இல்லை அரை நிமிடமாவது இறைவனை நாம் மனதால் நினைத்து நாம் செய்த பாவத்தை எல்லாம் பரிகரிக்கணுமா?
ஆஹா. நினைத்தால் ஆ பரிகரிப்போம்.
நான் இறைவனுடைய நாமத்தை நாம் சொல்லுவோமானால் நாம் செய்த பாவமெல்லாம் சிறுகு சிறுகு குறைஞ்சு போயிட்டே இருக்குமா.
சொல்லுவோமானால் ஆ பரிகரித்து போவோம். ஆஹா.
அதனால தான் இறைவனை நாம் நினைக்க வேண்டும்.
நினைக்க வேண்டும். ம்.
இறைவன் அதாவது மனிதனும் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம்.
ஆ. தெய்வமாகலாம். மனிதனும் மனிதன் எப்படி தெய்வமாகிறது?
எப்படி?
ஆ.
கல்லுண்டல், களவாடுதல், பொய் சொல்லுதல், புறங்கூறுதல், புலால் உண்ணல், இது அஞ்சும் பஞ்சமா பாதகம்.
உன்னால் ஆ
இந்த பஞ்சமா பாதத்தை யார் ஒருவர் செய்யாது இருக்கிறாரோ அவர்களே மனிதர்கள் மாணிக்கமா இருக்கலாம், அவர்களே தெய்வமாக இருக்கலாம்.
இருக்கிறார்களோ மாணிக்கனாகும். அப்பா சொன்னீங்களே, அதில் 4 மறந்தாலும் மறப்பேன், ஒன்று மறக்க மாட்டேன்.
என்னது?
நான் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு 2 பன்னிக்கறி சாப்பிட்டு தான் தீருவோம் நான்.
யாரும் தாங்க.
ஊன் தின்று உடலை வளர்க்கக்கூடாது.
ஆ ம்
ஜீவகாருண்யம் மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யம்.
காரண்யம்.
ஜீவகாருண்யம் யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் தான் தெய்வமாகலாம்.
ஆ ஆகலாம்.
ஏன்னா தன்னுயிர் போல் எல்லா உயிரும் நினைக்க வேண்டுமா.
ஆமாம்.
எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணியுள்ளே.
ம் ஆ ம்
எல்லா உயிரையும். இப்போ நமக்கு ஒரு முள் தைக்குது, அது வலிக்குது இல்லை?
தக்குது. ஆமாம்.
இல்லை நம்ம ஒரு பிளேடு மேலே படுது, காயம் ஆகுது, எவ்வளோ வலிக்குது.
பட்டுது. ஆ வலியும்.
அதே போல தானே ஒரு ஜீவனம் இருக்கும்.
ஆமாம். ஆ
அதுக்கும் பந்த பாசம் இருக்குது, அதுக்கும் உயிர் பயம் இருக்குது.
இருக்கு. ஆ ஆமாம்.
இப்போ கோழி இருக்குது, கோழி நீ பிடிக்க போனால் பயந்து ஓடுதியா?
ஆ ஓடுது. ஐயோ என்ன செய்வாங்களோ, அடிச்சுடுவாங்களோ அப்படின்னு தான் பயந்து ஓடும்.
பிடிச்சி அடிச்சிருவானா? ஆமாம், அதை போல் பயந்து ஓடும்.
ம் ஆ
அதனால் எவ்வுயிரும் தம்முயிர் போல் நினைக்க வேணுமா அப்படிங்கிற எண்ணம் வந்ததுன்னா தான் செய்ய மாட்டான்.
நினைக்க வேண்டும். ஆ ம்
தான் கொல்லால் புலானை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்.
தொழும். ஆஹா.
2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் எழுதிட்டார், கொல்லால் புலானை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் தொழுமா.
ஆ திருவள்ளுவர். ஆ தொழும்.
கொலை செய்யக்கூடாது, கறி மாமி சாப்பிடக்கூடாது.
ம் சாப்பிடக்கூடாது.
அப்படி உள்ளவனை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவனும் கையெடுத்து கும்பிடுமா.
ஆமாம். கையெழுத்து கும்பிடுமா?
ஆமா.
ஆ ஆ ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு.
செடிக்கு கொடிக்கு ஓர் அறிவு, நத்தைக்கு சங்குக்கு ஈரறிவு, எறும்புக்கு கரையானுக்கு மூன்றறிவு, வண்டுக்கு நண்டுக்கு நான்கு அறிவு, விலங்கினங்களுக்குத்தான் ஐந்தறிவு, மனிதர்களுக்கு ஆறு அறிவு. எல்லா மனிதருக்கும் ஆறு அறிவு கிடையாது.
கிடையாது.
எத்தனையோ மனிதர்கள் ஐந்தறிவு விலங்கினமாகவே வாழ்ந்து கொண்டிருக்காரு.
ஆ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சில பேர் பார்த்தா நாய் மாதிரி குலைப்பான்.
ஆ லொல் லொல்லுன்னு கொலை பந்தி ஒரு மாதிரி.
டேய், அவர் புலால் சாப்பிடாதவர் அந்த குறளை படிச்சிருக்காரு.
ஆ
நான் படிச்சிருக்கோம் ஒரு குறளை, திருவள்ளுவர் தம்பி எழுதின குறள்.
ஆ என்னது?
ஆ, புலால் சாப்பிட்றதுக்கு தீயினால் சுட்ட கருவாடு சுடுமோ சுடாதோ நாவினால் நக்கியேடு.
ஆஹா. எங்க சொல்லு. தீயனா சுட்ட கருவோடு.
தீயினால் சுட்ட கருவாடு சுடுமோ சுடாதோ, 4 வரி வருதா?
ஓ ஆமாம் ஆமாம்.
நாலு வாக்கியம் வருதா? தீயினால் சுட்ட கருவாடு சுடுமோ சுடாதோ நாவினால் நக்கி எடு.
கூடாதோ
இது 3.
எடு.
கீழே 3 வரணும், மேலே 4
மேல 4
4.
வருதா?
வார்த்தை, கீழே 3 வார்த்தை.
ஓ மேலே 4 வார்த்தை, கீழே 3 வார்த்தை.
அதான் திருக்குறள். 1.75 அடி.
ஓ அப்போ திருவள்ளுவர் தம்பி போல இருக்கு.
இன்னும் எத்தனை குரல் எழுதிருக்காரோ தெரியல.
இன்னும் எத்தனை குரல்ல எழுதியிருக்கிறாரோ?
அதனாலே எல்லாம் அல்ல இறைவாங்களுடையான ஐயன் முனீஸ்வர சாமி பார்த்திருக்கும், உங்களை யாற்றுமார்க்கும் என் குருவாகிய சாமி சனார்த்தனமூர்த்தி நாடகாசாமி பார்த்திருக்கும், மற்ற நாடகம் பார்த்திருக்கும் உனக்கு அடியேன் வணக்கம்.
ம் ஆ பார்த்துருக்கோம். ஆமாம். ம் ஆ ம் வணக்கம்.
விரவாய் சென்று அம்பாள் வந்தா காட்டாளையா.
ஆ தேவ இருக்கிறேன் ஐயா. கைலாய பரவா,
அவரே தான் இவரு.
பரவாயில்ல அவரு சீசா.
கைலாய பரமா.
ஏய், என்ன சமாச்சாரம்?
இடபாகத்தில் இருக்க முடியாத உமா சக்தி பார்வதி வந்திருக்காங்க.
உமையவள் வர சொல்.
ஆ இறச்சல் அம்மா வருமுடன் உத்தரவு, வருமுடன் உத்தரவுமா.
இதுல உட்காருங்களா?
ஏன் தினந்தோறும் நம்ம தான் போய் பார்க்கணும், அவரும் வந்து பார்க்க மாட்டாரா?
ஏ ஈத்துக்குன்னு வரும்போது ஈத்தார மூர்த்தி.
ஏன் அதான் 60 வயது பெண்களாக இருந்தாலும் 5 வயது ஆடவருக்கு.
ஆ ஆடவர். ஆ.